எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 25இல் வந்து நாம் சகுந்தலை வந்து ரொம்ப பாச போராட்டமாகவும் காதல் போராட்டத்தையும் சேர்ந்து அவங்க காதலை உண்மையாக வெளிப்படையாக பாடுறாங்கங்கிறத நாம் அந்த பாடல் வரிகளில் போன வாரம் சிறப்பு காணொலியில் கேட்டோம். இந்த வாரம் இறுதி காட்சியாக சகுந்தலை என்ன பண்ண போகிறாங்கங்கிறத கேட்போம். சகுந்தலை பாடல் பாடி முடிச்சுட்டு கண்கலங்கி நின்றுக்கிட்டு இருக்கிறா. அப்போ பாக்கியலட்சுமி வேகமாக வந்து தன் அக்காவின் மார்பிள சாஞ்சுக்கிறா. அவ என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவும் உறக்கமா நிக்க, அப்போ அங்கிருந்து சான்று வேகமா வந்து சகுந்தலையை பார்க்க, சகுந்தலை சான்றுவின் கண்களை பார்த்து கண் கலங்கி நிக்க, சான்று சகுந்தலை தலைய வருடி விட, சகுந்தலையும் சான்றும் கைகோர்த்து நிக்க, சகுந்தலை சான்றுவின் கல்யாண மேடை, எல்லாரும் அங்க இருக்காங்க மேடையில.
க க க ச ரி ச நி த நி நி ரி ச ச ரி க க க ச ரி ரி நி த ப
சான்று நின்று எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க, சகுந்தலையும் சான்றுவையும் வாசலையும் பார்த்துக்கிட்டே இருக்க.
நி ரி ச ச ச ரி த க ம ம நீ நி ப நி ப க க ச ச த ச க ம ம நீ நி ப நி ப க க ச ரி ப ப த ர ம ம ப நி ப க ரி ச ரி க க க ச ரி ரி நி த ப
அப்போ சகுந்தலை அவங்க அப்பா வந்து கேட்குறாரு, என்ன என்ன சான்று வாசலே பார்த்துட்டு இருக்க, வர்றவங்களையெல்லாம் பார்த்து வரவேற்று வணக்கம் போடலாம்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு சான்று, எனக்கு இங்கே நிற்கவே விருப்பம் இல்லை. என்னப்பா இப்போ வந்து இப்படி சொல்கிற? இல்லை இல்லை, நான் கல்யாணத்தை பற்றி சொல்லலை, அண்ணன் வரலையேங்கிறதுலனால நிற்க விருப்பம் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலா, அதுக்கு என்ன பண்ண முடியும், அவரை காணோம், காலையில் எப்படி வந்துருவாருன்னு நினைக்கிறேன், நிச்சயமா அது நம்ம ரெண்டு பேர்த்து கல்யாணத்தையும் அவர் தவிர்க்க மாட்டாரு, கண்டிப்பா வந்துருவாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா, என்ன இங்க மச மச நாயம், அங்க பாரு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, பேச்சை குறைச்சிட்டு எல்லாத்துக்கிட்டையும் வணக்கம் போடுங்க அப்படின்னு சொல்ல, அமைதியா நிக்க சான்று கண் கலங்குன மாதிரி நிக்க, சகுந்தலை ஆறுதல் சொல்லும்படி கைப்பிடிக்க, ராஜம்மா ராஜம்மா அவங்க அம்மா அக்கா அக்கா வீட்டுக்கார் எல்லாரும் இருக்க, தங்காளம்மா வைரநாதன் வைரவா முனிசு எல்லாரும் இருக்காங்க.
ரி ச ச ரி க க க ச ரி ரி நி த ப நி ரி ச. ப நி த த நி ரி ப ப ம ப ப நி ப க ம ப நி த நி த ப ப ப நி ச ரி நி த ப ப நி ரி ச ப ப நி ரி ச ப ப நி ரி ச ச ச த ச த ம ம நி நி ப நி ப க க ச ச த ச க ம ம நி நி ப நி ப க க ச த த நி நி ப ம த த ம ம ப ப நி ப க ரி க க க ச ரி ச நி த
ராஜம்மா நின்னுட்டு இருக்கிறத பார்த்து நரேந்திர வேகமா ஓடி வந்து, உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, என்ன தலையில காயம், என்கிட்ட யாரும் சொல்லாம மறைச்சிட்டீங்களா ஒரு மாசம் இல்லைங்கிறதுக்காக அப்படின்னு வேகமா எதை பத்தியும் பார்க்காம தன் அம்மாவை அப்பாவை கூட பார்க்காம வேகமா போய் ராஜம்மா இரு கையையும் இறுக்கி பிடிச்சிட்டு பேச எல்லாரும் வியந்து வியப்பா நரேந்திரனை பார்க்க வைரநாதன் பேசுகிறாரு. அதிகாலை விடுகின்றது. விடிய காலை கல்யாண மேடையில கலகலப்பா கல்யாணம் நடக்க ஆரம்பிக்குது.
நி ரி ச ச ரி க க க ச ரி ரி நி த ப
சான்று தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்க எல்லாரும் சமாதானம் சொல்ல கேட்கவே இல்லாம வாசல்ல வந்து நிக்க சான்று முகூர்த்த நேரம் போயிடும்னு சொல்லி எல்லாரும் கூச்சலிட, சான்று எங்க அண்ணன் வந்தாதான் எனக்கு முகூர்த்தமே அப்படின்னு சொல்ல எல்லாரும் கொஞ்சம் கலகலப்பாவும் கசகசப்பாவும் பேசிக்கிட்டு இருக்க சான்று பிடிவாதம் பிடிக்க இறுதியாக சகுந்தலை, கவலைப்படாத சான்று, நீ தாலிய கட்டு, உங்க அண்ணன் வீட்டுக்கு என் மாமா வீட்டுக்கு கண்டிப்பா போலாம், அங்கதான் இருப்பாரு, நாம அவர்கிட்ட போய் நேரடியா இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், கண்டிப்பா அவரு மறுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல, சரி சகுந்தலை, நீ சொல்றதுனால தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சான்று தாலி கட்ட எல்லாரும் மகிழ்ச்சியாவும் புன்னகையோட சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்றாங்க.
ம ப ப நி ப த த நி த நி த ப ம ப ப நி ப ம ப ப நி த நி த ப ப ப நி ச ரி நி த ப ப நி ரி ச ப ப நி ரி ப ப நி ரி ச ச ச த ச த ம ம நி நி ப நி ப க க ச த த ச த ம ம நி நி ப நி ப க க ப த த நி நி ப ப த த ம ம ப நி ப க ரி ச ரி க க க ச ரி ரி ச நி த
அர்ச்சதைய போட்டு திருமணமும் நடந்துச்சு. நரேந்திரனும் அவங்க குடும்பத்தார் எல்லாரும் அவங்க வீட்டுல இருக்க நரேந்திரன் வந்திருக்கிறத கேள்விப்பட்ட சான்றும் சகுந்தலையும் மாலையும் கழுத்துமா வேகமா ஓடி வர நரேந்திரனை பார்த்துட்டு சான்றும் சகுந்தலையும் அதிர்ச்சியில நிக்க, அப்ப சான்று, அண்ணா அண்ணா என்னண்ணா நடந்துச்சு, என்னண்ணா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்க, எல்லாம் நம்ம கையில எதுவும் இல்ல அப்படின்னு நரேந்திர சொல்ல, அதுக்கு இந்த பெரியவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்ல, பெரியவங்களெல்லாம் எதுவும் சொல்லாத, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நான் சின்ன வயசுல இருந்தே உங்க கனவே உங்க கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதான், நீங்க எடுத்த தாலியை எடுத்து கொடுத்தாதான் நான் என் மனைவிக்கு கட்டணுங்கிற இதோட இருந்தனே, எல்லாம் போச்சு என்ன, ஏன்னா அப்படி பண்ண, என்னை கூப்பிடாம என்னை கண்ணுல காட்டாம நீ பாட்டுக்கு இப்படி வந்து நிக்கிறியேண்ணா, யாருண்ணா உன்னை கட்டிக்கிட்டது, யாருக்குன்னா நீ தொட்டு தாலி கட்டியிருக்க, சொல்லுண்ணா சொல்லுண்ணான்னு கையை பிடிச்சி உலுக்கி உணர்வு பூர்வமா சான்று அழுக.
ரி ச ச ரி க க க ச ரி ரி ச நி த ரி ரி ச ச ச த ச த ம ம நி நி ப நி ப க க ச ச த ச த ம ம நி நி ப நி ப க க ப த த நி நி த ம ப ப ம த நி நி ப க ரி ச ரி க க க ச ரி நி க
சகுந்தலை, என்ன இப்படி பண்ணிட்டீங்க? நீங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் என்ன பண்ணீங்க நரேந்திர மாமாவை?
சாரி க க க ச ரி ரி ச நி த
பாக்கியலட்சுமி என்ன பண்றது அப்படின்னு சொல்ல, யாருக்கு தான் நீங்க தாலி கட்டுனீங்க மாமா சொல்லுங்க அப்படின்னு சகுந்தலையும் உறக்கமா கேட்க, அப்ப நரேந்திரன் எதுவும் பேசாம அமைதியா இருக்க, பெரிய மருமக சின்ன மருமகளும் சேர்ந்து ராஜம்மாவ மணப்பெண் அலங்காரத்துல கூட்டிக்கிட்டு வர, அப்ப சான்று சந்தோஷமாவும் வருத்தத்தையோடையும் துக்கத்தையும் கலந்து கண்ணீர் கண் கலங்கி, ராஜு ராஜு, நீதான் நரேந்திர அண்ணாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
நி ரி நி ச நி நி த ப ப நி ரி ச ப ப நி ரி ச நி ரி ப ப நி ரி ச ச ச த த த ம ம நி நி ப நி ப க க ச த த ச த ம ம நி நி ப நி ப க க ப த த நி நி ப ப த த ம ம ப நி ப க ரி ச ரி க க க ச ரி ரி ச நி த
நரேந்திரண்ணா நீங்க ராஜமாக்கு தான் தாலி கட்டியிருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, அப்ப சகுந்தல, என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க? பாக்கியலட்சுமி உங்களுக்காக தவமா இருக்கா, நீ இப்படி பண்ணிட்டியே, நீ பாக்கியலட்சுமி தானே கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, தங்காலம்மா சகுந்தல அப்படின்னு அதட்ட பாக்கியலட்சுமி அங்கிருந்து வேகமா ஓடி வர்றா.
ரி ரி ச ச ரி க க க ச ரி ரி ச நி த ரி ரி ச ச ச த ச த ம ம நி நி ப நி ப க க ச ச த ச த ம ம நி நி ப நி ப க க ப த த நி நி த த ப ப நி த நி நி ப க ரி ச ரி க க க ச ரி ரி நி த
நரேந்திரனும் ராஜம்மாவும் மணக்கோலத்துல ஒன்னா நிக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியாகி அப்படியே உறைஞ்சு நிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ அழுதுகிட்டே வந்து, என்ன மாமா இப்படி பண்ணிட்ட? நான் உனக்காக சின்ன வயசுல இருந்து தவமா இருக்கேன், இப்படி என்கிட்ட சொல்லாம எனக்கு வார்த்தையே வரலையே அப்படின்னு அழுகுறா. நரேந்திரன் எதுவும் பேசாம நிக்க, அப்ப இருக்க அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரும் வந்து பாக்கியலட்சுமிக்கு ஆறுதல் சொல்ல, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு பாக்கியலட்சுமி போய் நிக்க, ராஜம்மா பக்கத்துல நின்னு கண் கலங்கி ராஜம்மாவையே பார்த்து நிக்க, ராஜம்மா எதுவும் பேசாம அவளும் உறைஞ்சு நிக்க அமைதியா.
ரி ரி ச ச ரி க க க ச ரி ரி ச நி த ப நி ரி ச.
நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அவளும் கவிதையும் திரி இனிதே நிறைவு. நாம் மீண்டும் வேறு காணொளியில் கேட்போம். நன்றி.